வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக இருபத்தி ஐந்தாவது இலக்கம், துஹூருல் ஃபஹ்ஷ் வ கதீஅத்துர் ரஹ்ம் வ சூஉல் ஜிவார். மானக்கேடான விஷயங்கள் பரவுதலும், இரத்த பந்தங்களை முறிக்கக்கூடிய தன்மைகள் பரவுதலும், அண்டை வீட்டானை நம்பாத காலம் உருவாகுதலும் உருவாகும் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது வந்து என்ன சூஉல் முஜாவரா, இது வந்து அதாவது அஹ்மத் அதாவது அஹ்மதுல ஹாக்கிம்ல வரக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரியான மானக்கேடான விஷயங்கள், இரத்த உறவுகளை முறித்துக் கொள்ளல், அண்டை வீட்டாரை நம்ப முடியாத அல்லது மோசடி செய்யக்கூடிய அண்டை வீட்டார்களோடு வாழக்கூடிய காலம் என்பது உருவாகும். ஏன்னா ஜாகிலிய காலம் இருக்குது, அண்டை வீட்டானுக்கு அண்டை வீட்டான் மோசடி செய்யற காலம் அல்லது ஜாகிலிய காலமே. பாதுகாப்புன்னு அவன் தான் இப்பான் ஜாகிலிய காலத்துல. ஆனா இன்றைக்கு அண்டை வீட்டா மோசடி செய்யறத விடுங்க, யார் அண்டை வீட்டான்னு தெரியாது, யாரு அண்டை வீட்டான்னு தெரியாது. நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் பக்கத்து நான் பக்கத்து வீட்டுல இருக்கிறீங்க, அது அப்படி தெரியாது. இந்த லெவல்ல சரியா, இந்த லெவல்ல நம்மளோட காலம் என்ன செய்யுது போய்கொண்டிருக்கிறது. எல்லா சிஸ்டம் அதை அவனை தெரிஞ்சுக்கலாம் இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறான். அவனை தெரிஞ்சுக்கொள்ளாம இருக்கிற அளவுக்கு நமக்கு நல்லது என்று நினைக்கிற கூடிய அளவுக்கு இன்றைய காலம் என்ன செய்து போயிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே. ஆனா இந்த செய்தி முழுமையாக இன்றைய காலத்தை சொல்கிறதா எதிர்காலத்தை சொல்கிறதா? அல்லாஹு ஆலம், அல்லாஹு தாலா மிக அறிந்தவன். அடுத்ததாக தஷப்புபுல் மஷீஹா, முதியவர்கள் இளம் நபர்கள் போல காட்டக்கூடிய முயற்சி அதிகரிக்கக்கூடிய காலம் நாங்க சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அஹ்மதுல வரக்கூடிய செய்தி, யகூமு யகூனு கௌமன் யஹ்லிபூன ஃபீ ஆகிரி ஸமானி பிஸ்ஸவாதி கஹவாசிலில் ஹமாம் லா யுரிஹூன ராஹியத லா யரிஹூன ராயிஹத்தல் ஜன்னா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எப்படி, யகூனு கௌமுன், ஒரு சமுதாயம் உருவாகும், யஹ்லிபூன் என்னது இது பூசுவாங்க, என்ன டை அடிப்பார்கள், பறவை புறா இருக்குது, இந்த புறால இப்படி கருப்பு கருப்பு வந்திருக்கும், இந்த மாதிரி தங்களோட முடிகளுக்கு என்ன செய்வாங்க, அப்படி அங்க அங்கெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, வெள்ள வாரணங்கள்ல கருப்பு அடிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் எதிர்காலத்துல உருவாகும் சொல்றாங்க. எதிர்காலத்துல உருவாகும். ஒருத்தனுக்கு இருபத்தஞ்சுல பழுத்துட்டு அவன் அடிக்கிறான்னா அது ஒரு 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 சாதாரண சொல்லலாம். அறுபது எண்பது ஆகின அப்புறம் அவன் அடிக்கத்தான் ட்ரை பண்றான். விளங்கிட்டா? அவன் அறுபது எண்பது ஆகின பிறகு அதை அடிச்சு கருப்பா வச்சுக்கிறத என்ன செய்யறான், ட்ரை பண்றான். ரசூலுல்லாஹ் சொன்னா கஹவாசிலில் ஹமாம், இந்த மாதிரி பூசக்கூடியவர்கள் தன்னை முடிக்கதை பூசி அதை ரசூலுல்லாஹ் டை அடிச்சு மாத்த சொன்னாங்க. ஆனா கருப்பை தவிர்த்துங்க, கருப்பை தவிர்த்துங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஒன்றில் நீ ஒண்ணு அடிக்காம விடணும், அது சாதாரணமா போயிடும். அல்லது கருப்பு நீ அல்லது வேற ஒரு கலர் அடிக்கணும், கருப்பை தவிர்த்து விடணும். என்ன செய்யறாங்கன்னா கருப்பு அல்லது கருப்பு போல சரியா ஒண்ணு அடிச்சுக்கிறாங்க, கருப்பா காட்டு. இந்த வந்து அதாவது இந்த முதியவர்கள் இளமையாக தோற்ற இஸ்லாம் அதை விரும்ப, அவன் அவனோட தோற்றத்துல என்ன செய்யணும், இருக்கணும். அந்த மாதிரி தோற்றத்தை மாற்றி காட்டக்கூடிய ஒரு காலம் என்ன செய்யும், உருவாகும். அவர்கள் சுவர்க்கத்தின் வாசத்தை கூட உணர மாட்டார்கள் சொன்னாங்க. சொன்னாங்க நுகர மாட்டார்கள். சுவர்க்க வாசம் கூட அவங்களுக்கு கிடைக்காது. சுவர்க்க வாசம் கிடைக்காத ஹதீஸை புரிஞ்சுக்கணும் நீங்க. சுவர்க்கத்துடைய வாசம் என்பது மறுமையில வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஆக மினிமமான ஒரு இன்பம். நரகத்துக்கு போறவனுக்கு அது கிடைக்கலாம், சொர்க்கத்துடைய வாசம். சரியா, நரகத்துக்கு போறவனுக்கும் அது கிடைக்கலாம் வாசம். சொர்க்கம் போகலவன் சொர்க்கத்துல வாசம். ஆனால் சொர்க்க வாசமே உணராம கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க, நரகம் போவார்கள். அதான் ரசூலாங்க சொன்னாங்க, லா யரீஹுன ராயிஹத்தல் ஜன்னா. அப்ப ரசூலாங்க சொ-, சாரி, சொர்க்க வாசம் உணராம போனா எவ்வளவு தூரத்துல இருக்கணும்? எழுபது வருடம் ஒருத்தன் நடந்தால், சரியா, எழுபது வருடம் நடக்கிறான், எழுபது வருடம் சொர்க்கத்தை நடந்து போனா எவ்வளவு தூரத்துல இருக்கிறோம், அந்த தூரத்துக்கு அடிக்க சொர்க்க வாசம் ரசூலாங்க. சொர்க்கத்தை ஒருத்தன் நடக்கிறான், எழுபது வருட தூரத்துக்கு என்ன செய்யறான், நடக்கிறான். நடந்த பின்னாலையும் சொர்க்க வாசம் என்ன செய்யும், அடிக்க. அந்த வாசனை கூட இவனுக்கு கிடைக்காது. சுபஹானல்லாஹ். அப்படின்னா எவ்வளவு தூரமாக்கப்பட்டிருக்கிறான் பாருங்க சொர்க்கத்தை விட்டு. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி அவர்கள் என்ன செய்வார்கள், அதாவது சொர்க்க வாசத்தை கூட உணர மாட்டார்கள், நுகர மாட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஹ்மதுல வரக்கூடிய செய்தி. கஸ்ரத்து ஷுஹ் இருபத்தி ஏழாவது, கஞ்சத்தனம் பரவும். கஞ்சத்தனம் பரவும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால யதகாரபு ஸமான் வயன்குசுல் அமல் வயுல்க ஷுஹ். காலம் நெருங்கும், வயன்குசுல் அமல், அமல் குறையும், கஞ்சத்தனம் உருவாகும். வயுல்க ஷுஹ்னா அந்த சமுதாயத்துல கஞ்சத்தனம் போடப்பட்டுரும், அந்த சமுதாயத்துல கஞ்சத்தனம் போடப்பட்டுரும். நீங்க பாருங்க, இன்றைக்கு தர்மம் செய்யக்கூடியவர்கள்ட்ட கஞ்சத்தனம் நிறைய இருக்கு. எப்படி இருக்கும்? ஒரு பள்ளியா, அந்த பள்ளியில இது யாரு கட்டி தந்தான்னு கேட்கக்கூடிய இடத்துக்கு நல்லா செய்வாங்க. இது யாரு செஞ்சது, இது எவங்க செஞ்சது பேர் வருமா, அதுக்குள்ள நிறைய செய்வாங்க. எவங்களுக்கு செஞ்சா நான் செஞ்சேன்னு சொன்னா தான் தெரியுமோ, அவங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஏன்? நான் தான் சொல்லி தெரிய வரும், அவனும் சொல்ல மாட்டான், நானும் சொல்ல மாட்டேன். என்ன பிரயோசனம் நம்ம செய்யற தர்மத்துல? நம்ம மர்மைக்கான செய்யலே, விளங்கிட்டா. ஆனா மத்த மத்த விஷயங்களா நீங்க ஒரு பள்ளிக்கு ஒரு மெம்பர் கட்டி தராங்களா, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வாங்களே, எவ்வளவுக்கு மெம்பர்? அஞ்சு லட்சத்துக்கு மெம்பர் கட்டி கொடுத்தாச்சு. மெம்பர் அந்த சரியா ரசூல் ரசூல் சகல காலத்துல மெம்பர் இருந்து, இவன் மெம்பர் எப்படி கட்டுறாங்க விளங்கிட்டா. அந்த மெம்பரை கட்டிட்டாச்சு. அந்த மெம்பரை கட்டிட்டாச்சா, இது யாருக்கு புதுசா மெம்பர் கட்டினா? அவர் தான் மாஷா அல்லாஹ் ஊருக்கே நல்லது செய்யறார். பள்ளிக்கு மெம்பர் கட்டினார், விளங்கிட்டா, ஊருக்கே அவர் நல்லது செய்யறாரு. ஆனா சில மக்கள் இருக்கிறாங்க தர்மத்துல, சில மக்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய தர்மத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கு எல்லாம் மட்டும்தான் என்ன செய்யும் இருக்கும். அந்த தர்மத்துக்குரிய கூலி அளப்பெரியது, அந்த தர்மத்துக்குரிய கூலி அளப்பெரிய. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கஞ்சத்தனம் ஒயுல் கஷ்ஷுஹ், கஞ்சத்தனம் என்ன செய்யும், அந்த சமுதாயத்திலேயே போடப்படும் என்றார்கள். இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில கஞ்சத்தனமான அந்த போக்குகள் இருந்தாலும் போடப்படும் என்ற கூடிய சமுதாயத்தை இருக்கிறோமான்றது அல்லாஹு தாலா மிக அறிந்தவன். ஏன்னா நம்ம வந்து அந்த சூரத்தை காணல், ரசூலுல்லாஹ் எதை சொல்றாங்கன்னு சொல்றது. ஏன்னா இன்றைக்கு தர்மம் இந்த சமுதாயத்தை வாழ வச்சுக்கின்றது. நிறைய தர்மம் செய்யக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. கஞ்சத்தனம் தான் இருக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இன்றைய காலம் இல்லை. நிறைய தர்மம் செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஏன் இன்னொன்னு யோசிக்கிறோம், தமிழ் உலகத்தை மட்டும் வச்சிடப்பட ஹதீஸ் தமிழ் உலகத்துக்கு மட்டுமல்ல, விளங்கிட்டானே. ஹதீஸ் வந்து டோட்டல் உலகத்துக்கு. எந்த ஹதீஸ் எடுத்தாலும் நம்ம ஊடு, நம்ம நாடு, இந்த ஹதீஸ் இந்த ஊர்ல அப்படி இல்லை, இந்த ஊருக்குள்ள அந்த ஹதீஸ் இது உலகத்துக்கு, உலகத்துல பரவலாக்கம் செய்யப்பட்டால் மட்டும்தான் இந்த ஹதீஸ் என்ன செய்யும், அதுக்கு வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.